வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. sani vakra nivarthi கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் நூற்றி முப்பத்தெட்டு நாட்களாக வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். கர்ம அடிப்படையில், அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் பனிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி நான் ஆறு வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஆறு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. ஆறு ப்ளஸ் பதினெட்டு இருபத்தி நாலு. இருபத்தி நாலு வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் படிக்கிற காலகட்டத்தில் இப்போ ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இதுக்கு முன்னாடி நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் அவர் வக்கரகதியில் இருந்தார். அதாவது ஏழாம் இடத்துல கலத்திர பாவத்தில். இது எப்படி இருந்திருக்கும்? மனநிலையில் ஒரு சில பேருக்கு வந்து மாற்றங்களை கொடுத்துருக்கும். அதாவது தசாபுத்தி அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா அவயோக தசைக்கும் யோக தசைக்கும், அவயோக தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்திருக்கும். யோக தசை நடக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளை கொடுத்துருக்கும். அதாவது ஸ்ட்ரகிள் மீன்ஸ் என்னென்னா, ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கும், அது நடக்காமல் தள்ளி போயிட்டே இருக்கும். அது வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கை, மற்றபடி நம்மளுடைய சுற்றி இருக்கக்கூடிய நட்பு வட்டாரத்துலேயும் சொந்த பந்தங்கள்லையும் எல்லாத்துலேயுமே ஏதோ ஒன்று நடக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி போயே இருக்கும். இப்போ அதெல்லாம் நல்ல ஒரு நிலைமைக்கு வரப்போகுது. நீங்கள் நினச்ச காரியம் நடக்க போகுது. இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றங்களை தசாபுத்தி ரீதியாக கொடுப்பார். இப்போ படிக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும்? இது ராகு தசை இருபத்தி நாலு வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி நான் எடுத்திருக்கிறேன். ராகு தசை நடக்குது அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடத்தில் இருப்பீங்க. முன்னாடி வந்து ஒரு பன்னிரெண்டு வருடங்கள் நல்ல பலன்களை கொடுத்துச்சுன்னா பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் கெடு பலன்களை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர். ஆனால் படிக்கிற காலத்தில் வரக்கூடிய தசை அந்த அளவுக்கு பண்ணாது. இது சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்கும். விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க, மற்றபடி படிப்பு சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே நல்ல ஒரு வளர்ச்சி. இது இந்த ராகு அப்படிங்கிறது ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்குது கோச்சார ரீதியாக. உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்தால் கூட இந்த ராகு தசைங்கிறது அந்த அளவுக்கு கெடுதல் பண்ணாது. ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். இப்போ ஏழாம் இடத்துல வக்கர நிவர்த்தி.
ஏன்னா ரெண்டு பாவத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி, இரண்டு பாவம். அதாவது நல்லது செய்கிற ஒரு பாவமும் கெடுதல் செய்கிற ஒரு பாவகம். அப்போ கெடுதல் பண்ணுமா? இவர் கெடுதல் பண்ண மாட்டார். பெரும்பாலும் வந்து அந்த இருக்கிற இடத்த பொறுத்து ஆறு ஏழு எட்டு அப்படிங்கிறது அந்த ஏழரை வருஷம் இருக்கு இல்லையா, அந்த ஏழரை வருஷத்துல உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லைனாக்கா ஆறாம் இடத்துல இருக்கும்போதே அது ஆரம்பிச்சிடும். தசாபுத்தி சரியா இருந்துச்சுனாக்கா ஆறு ஏழு எதுவுமே பண்ணாது, உங்களுக்கு நல்லாவே இருக்கும். உங்களுக்கு ஜாதகத்தை எடுத்து பார்த்தாவே அதை சொல்லிடலாம். ஆனால் எட்டாம் இடத்துல மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகள் கன்ஃபார்மாக கொடுக்குமான்றது அதுவும் கேள்விக்குறி தான். அது ஒரு சில பேருக்கு வந்து அந்த அஷ்டம சனியெல்லாம் நல்லா பிக்கப்பில் இருப்பாங்க. வேலை, தொழில் எல்லாமே அதில் தான் ப்ரொமோஷன் கிடைக்கும், இடமாற்றங்கள் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம். அது மாதிரி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், அதாவது ரொம்ப கடுமையான சூழ்நிலைகள் மாறி அஷ்டம சனியில் நல்ல ஒரு லைஃப் அமையும் ஒரு சில பேருக்கு. அது வந்து தசாபுத்தி. யோக தசையாக இருந்தால் யோகத்தை கொடுக்கும் அஷ்டம சனியில், அவயோக தசையாக இருந்தால் அவயோகத்தை கொடுக்கும். அதாவது இரட்டிப்பு பலன், அதாவது இரட்டிப்பு பலன் அஷ்டம சனியில். அதனால் இப்போ படிக்கிற காலகட்டத்திலேருந்து பார்த்தோமானால் அவ்வளோ எல்லாம் உங்களுக்கு டிஸ்டர்ப் கிடையாது, நல்லாவே இருக்கும். இப்போ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடுறீங்க, இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே வேலை தேடுறீங்க, ரொம்ப நெருக்கடியாக இருந்தது, இது வரைக்கும் அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், எதுவுமே பதில் வரல அப்படின்னா இப்போ பதில் வரும். வேலை ரீதியாக தோய்வுகள் இருந்துச்சுன்னா, அலைச்சல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருபத்தி நாலு வயசுக்கு மேலே நாற்பது வயசு வரைக்கும் குருதசை. இந்த குருதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், கலத்திர பாவஸ்தான அதிபதி. குருதசை வருது, எனக்கு நல்லது தானே செய்யணும். நிறைய பேர் வந்து குரு நல்லது செய்வார்னு சொல்றாங்க. சுபகிரகம் கெடுக்காது, முடிஞ்ச அளவு அது கெடுக்காம தான் பார்த்துக்க. ஏன்னா நாலு கூடிய கிரகம் இல்லையா, ஏழு அப்படிங்கிறது தான் கலத்திர பாவகம், அது கொஞ்சம் கெடுக்கக்கூடிய அமைப்பு. நாலு அப்படிங்கிறது வேலை, உங்களுக்கு வேலையை கொடுத்துரும். இருபத்தி நாலு வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, வேலை தேடுறீங்கன்னா வேலை கிடைச்சிரும். வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள், வேலையில வந்து நிறைய பேருக்கு வந்து பிரச்சனைகள் கொடுத்துருந்துச்சுனாக்கா அந்த பிரச்சனைகள் இருக்காது. ஏன்னா இந்த சனி வக்கர காலத்துல ஒரு சில குழப்பத்தை கொடுத்துட்டே இருக்கலாம். வெளிநாடு போகலாமா அப்படின்னு ஒரு சில பேர் நினைச்சிருக்கலாம், அதுக்கு வந்து முயற்சி பண்ணியிருக்கலாம், அது தடை தாமதங்களை கொடுத்துருக்கலாம். இன்னொன்று, வேலையிலே வந்து ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை வந்து இந்த வேலையை தொடரலாமா, இல்லை இந்த வேலையை விட்டு வெளியே போகலாமா, இது மாதிரியான மனக்குழப்பங்களையும் கொடுத்துருக்கலாம் குரு தசையில. இது எல்லாமே இப்போ கிளியர் ஆகும். கிளியராக ஒரு முடிவு எடுப்பீங்க, தெளிவாக ஒரு முடிவு எடுப்பீங்க. மனநிலையில் நல்ல ஒரு மாற்றங்களை இந்த காலகட்டங்களில் உண்டு. ஏன்னா குருதசை நன்மை செய்யாது. ஒரு சில பேருக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுனாக்கா நல்லது பண்ணாது, நீசமா இருந்தாலும் நல்லது பண்ணாது. அது மாதிரி மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்துச்சுன்னா அந்த குருதசை அப்படிங்கிறது நல்ல வளர்ச்சிகளை கொடுத்துரும் இந்த குரு பகவான். அப்ப மறைமுக சுப தொடர்புல இருந்துச்சுன்னா உங்க சுய ஜாதகத்துல குரு இருக்கக்கூடிய இடத்துல அது கூட இருக்கக்கூடிய கிரகங்கள் யார் யாரெல்லாம் இருக்கணும் அப்படின்னாக்கா, இந்த ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் இருக்கணும். இல்லைன்னா இந்த லக்னமோ இல்லை வேற லக்னமோ அந்த லக்னத்துக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் இருக்கணும். யோகாதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கணும், சுபகிரக நட்சத்திரத்துல இருக்கணும். இது மாதிரி இருந்துச்சுன்னா இப்ப குரு பகவான் எங்க இருந்தாலும் சரி முதல் பத்து வருஷம் அப்படிங்கிறது விதிவிலக்கே இல்லை, நல்லா இருந்துரும். அப்படி இல்லைன்ற பட்சத்துல தான் அதை முதல் பத்து வருஷம் அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கும். நமக்கு கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும், சொல்ல முடியாத துயரங்களை கொடுக்கும். என்னடா இது குரு தசை ஆரம்பிச்சிருக்கு, நமக்கு வந்து இன்னமும் எதுவும் நடக்கலையே, திருமணம் நடந்திருக்காது, இல்லை வேலை வாய்ப்பு சரியா அமைஞ்சிருக்காது, போற இடத்துல சுத்தி இருக்கிறவங்க வந்து நிறைய நெருக்கடி கொடுப்பாங்க, நம்ம படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், வேலை பார்க்கறது ஒன்றா இருக்கும், அந்த மதிப்பு மரியாதை இருக்காது, சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை இருக்காது. இது மாதிரி இது வந்து அவயோக தசைகள், அதாவது குருவுக்கு சுபபலம் இல்லாமல் இருக்கக்கூடிய தசைகள் அந்த குரு தசைங்கிறது. அது மாதிரி இருந்துச்சுனாக்கா இதுமாரி எல்லாம் கஷ்டத்தை கொடுக்கும். இது மாதிரி தசாபுத்தியால் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த ஏழாம் இடத்துல சனி வக்கர நிவர்த்தி ஆகிறது. ஏன் சனி பகவானை சொல்றோம் அப்படின்னாக்கா, சனி வந்து யோகாதிபதி, ஒரு கரெக்டா ஒரு தண்டனை கொடுக்கக்கூடியவர். நல்லது செஞ்சினேக்கா நல்லது, கெடுதல் செஞ்சினாக்கா கெடுதல். அது மாதிரி இப்ப தசை நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா இப்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இப்ப தசை கெடுத்துட்டே வருது அப்படின்னாக்கா யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் இல்லையா, ஓரளவுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகளை உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார். வேலை ரீதியா இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும். இப்ப திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும். ஒரு சில பேருக்கு வந்து திருமணமே நடக்காம இருக்கலாம், அது திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள். ஏன்னா குரு தசை குரு தசையிலும் கஷ்டப்படுவாங்க, அடுத்து வரக்கூடிய சனி தசையிலும் கஷ்டப்படுவாங்க. அது மாதிரி எல்லாம் ஒரு சில ஜாதக அமைப்பு இருக்கு. எந்த தசையும் சரியில்லை, எதுக்குடா நம்ம பிறந்தோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள்லாம் இருக்கிறாங்க. இது எல்லாமே விதி அப்படின்னு சொல்றதா, இல்ல தசா புத்தி சார்ந்து அப்படின்னு சொல்றதா, நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் சார்ந்து அப்படின்னு சொல்றதா, எதை தான் நம்ம குறை சொல்றதுன்னு தெரியாது. இருந்தாலும் குரு தசையை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பலன்கள் கன்ஃபார்மாக கொடுக்கும். ஏன்னா நட்பு கிரக தசை தான். ஆறாம் இடத்துல ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல சனி வரும்போது தசை வந்து நட்பு கிரகமா பகை கிரகமா? குரு வந்து நட்பு கிரகம் தான், ரொம்ப நட்பு கிரகம்னு சொல்ல முடியாது. குருவுடைய வீட்டுக்கு சனி நன்மை செய்யும், அதாவது யோகாதிபதி கிடையாது, நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் இருக்கிற இடத்தை பொறுத்து நான் உங்களுக்கு வந்து பலனை கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி. அதனாலதான் இந்த நட்பு கிரக தசையில சனி பகவான் உங்களுக்கு வந்து பெருசா கெடுபலன்களை கொடுக்காது. அப்போ வேலை வாய்ப்பு ரீதியா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. ஒரு சில பேருக்கு வந்து குரு தசையில கடன்ல இருப்பாங்க. இந்த ராசிக்கு குரு தசையில பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடம் இருக்கு இல்லையா, என்னோட கணக்குப்படி இப்போ முப்பத்தி நாலுல இருந்து நாற்பது வரைக்கும் இந்த ஆறு வருடத்துல இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் பார்த்து நிதானத்தோட நீங்க தொழில் பண்றது நல்லது. ஏன்னா குரு தசை சுக்கிர புத்திக்கு பிறகு இந்த ராசிக்கு சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி அப்படிங்கிறதெல்லாம் அந்த அளவுக்கு நல்லது செய்யாது. கொஞ்சம் கவனமா நீங்க தொழில் பண்ணணும். தொழில கடன் வாங்குறது கூட கொஞ்சம் பார்த்து வாங்கணும். ஆனா அந்த கடன் அமைப்பு இருந்துச்சுன்னா கடன் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நோய் நொடி பிரச்சனைகள் எதனா இருந்துச்சுன்னா அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மற்றபடி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பெருசா கெடுபலன்களை செய்யாது இந்த குரு பகவான். நல்ல ஒரு பலன்கள் தான். ஏழாம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான், அதாவது வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை இந்த டைம்ல கொடுப்பார். இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சால்வ் ஆகும், நீங்க பயப்பட தேவையில்ல. நல்ல லைஃப் இதுக்கப்புறம் அப்படிங்கிறத நீங்க தெளிவா எடுத்துக்கலாம்.
நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் சனி தசை. இந்த கன்னி ராசியில சித்திரை நட்சத்திரக்காரர்கள் நிறைய கன்னி ராசியில கஷ்டப்படுறதுக்கு காரணமே என்னன்னா இந்த சனி தசை. சனி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இவர் ஏன் கஷ்டப்படுத்துறாரு அப்படின்னா, உங்க சுய ஜாதகத்துல வலுவு இல்லாம இருந்தால் கஷ்டப்படுத்துவார். தசை வரும்போது ரொம்ப பாடாப்படுத்திடுவார். சொல்ல முடியாத எதுக்கடா பிறந்தோம், எதுக்கடா இந்த நட்சத்திரத்துல பிறந்தோம், எதுக்கடா இந்த ராசியில பிறந்தோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் கவலைகளை கொடுத்துருவார். இப்ப ஏழாம் இடத்துல தான் சனி. தசை சரியில்லைன்ற பட்சத்துல எட்டாம் இடத்துல வரும்போது தான் உங்களுக்கு வந்து நிறைய பரீட்சையா இருக்கு. அதனால பயங்காட்டல, நெகட்டிவா சொல்லலை. தசை சரியா இருக்கு, இப்பவே கஷ்டப்படுறேன், அப்ப வந்து அஷ்டம சனியில் நான் கஷ்டப்படுவேனா அப்படின்னு கிடையாது. அஷ்டம சனியில பிக்கப் ஆனவங்க நான் நிறைய பேர் பார்த்துருக்கிறேன். எட்டாம் இடத்துல சனி வரும்போது தான் அவங்களுக்கு வேலை கிடைக்கும், பணம் கிடைக்கும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர்னு வண்டி வாகன சேர்க்கை எங்கே போயிடுவாங்க, டாப் லெவலுக்கு போயிடுவாங்க. அது மாதிரி நான் பார்த்துருக்கேன் நான். அது சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரக தசைகளாக இருந்தால். இன்னொன்று, தசா நடத்தக்கூடிய கிரகத்துக்கு, அதாவது சனி பகவானுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் நட்பு கிரகமாக வந்தாலும் சரி, இல்லை பகை கிரகமாக வந்தாலும் சரி, அஷ்டம சனி வரும்போது அது வந்து வேலை சார்ந்து இருந்துச்சுனாக்கா, சுபத்துவமா இருந்துச்சுனாக்கா, வேலை அதாவது நாலாம் இடம் சம்மந்தப்பட்டுச்சுனாக்கா வேலையில வந்து ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது. அதாவது அஷ்டம சனியில நான் சொல்றேன், அஷ்டம சனிக்கு முன்னாடியே இதை கொடுக்கும் ஒரு சில பேருக்கு ஆரம்பிக்கலாம். இப்போ ஏழாம் இடத்துல சனி இந்த வக்கர நிவர்த்தி காலத்திலேயே இதுக்கே அந்த அந்த காரகத்துவத்தை இப்போ கொடுக்கும். அதாவது வேலை ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுத்து அதில் வந்து ப்ரொமோஷன்லாம் கிடைக்க வச்சு நல்ல ஒரு பேரு புகழ் அது மாதிரி வர வைக்கும். அதாவது புத்தி நடத்தக்கூடிய கிரகம் நாலாம் அதிபதியோட சம்மந்தப்படணும். நாலாம் அதிபதினா இந்த ராசிக்கு குரு, சுபத்துவமா இருக்கணும், குருவோடைய நட்சத்திரத்துல இருக்கணும். அது மாதிரி உங்க லக்னத்துக்கு நாலாம் அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கணும், இல்லை நாலாம் அதிபதியாவா இருந்தாலும் சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது வேற லக்னமா இருந்தா இது மாதிரி நிறைய இருக்கு. அப்போ அந்த வேலைங்கிறது பிக்கப் ஆகும். ஆனா அதே நாலாம் அதிபதி நட்சத்திரம் அப்படிங்கிறது சனி பகவானுக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுன்னா, தசா நடத்தக்கூடிய கிரகத்துக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுன்னா வேலை பிரச்சனை வரும். இப்படிதான் நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணணும். அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இப்ப சனி தசை பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். எவ்வளவு மன வலியை கொடுத்துச்சோ, எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்துச்சோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும், நல்ல ஒரு லைஃப் கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். ஆனா ஒரு சில பேர் வந்து சனி தசையில கஷ்டப்பட்டுனே வருவீங்க, வீடு கட்டின்னு இருப்பீங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுவீங்க, லோன் கட்டி வாங்கி போடுவீங்க. இது மாதிரி என்னடா இது கஷ்டப்பட்டுனா வராரு, இவர் கடன்ல இருக்கிறாரு, டக்குன்னு பார்த்தா வீடு கட்டுறாரு, அது இப்படி இது மாதிரி தான் கொடுக்கும். ஒரு பக்கம் கஷ்டத்தை கொடுக்கும், ஒரு பக்கம் நல்லது நடக்கும். இது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசைன்றதுனால உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. நான் அடிச்சு சொல்றேன், உங்களுடைய வாரிசுகள் அந்த அளவுக்கு நல்லா இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியாது, ஆஹ் ஏதோ ஒன்று போயிட்டு இருக்கு, நம்ம கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறோம், வருமானம் வராமல் பிரச்சனையில் இருக்குது, தொழில் இல்லாமல் பிரச்சனை இருக்குது, இப்படியெல்லாம் நினைச்சிருப்பீங்க. ஆனால் வாரிசுகளை பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அவங்க நல்லா படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்க பாட்டு நல்லா லைஃப், அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
லவ் அது இது இது மாதிரி க சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, குடிப்பழக்கம் எதுவுமே இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ரூட்ல போய் நிற்பாங்க அவங்க. இது மாதிரி தான் இந்த சனி பகவான் ஒரு பக்கம் நல்லது கொடுத்துட்டு உங்களுக்கு மட்டும் மனசு சார்ந்த பிரச்சனைகளை வச்சுட்டே வரும். இது வந்து ஒரு பாடம். அதாவது சனி தசையை அனுபவிக்கிறதுங்கிறதே ஒரு பாடம், ஒரு கர்மா. இது வந்து இதுக்கு ஒரு குடப்பனை வேணும் அந்த சனி தசைக்கு. நிறைய சொல்லலாம், சனி தசையை பற்றி பேசணும்னா அது தனியாக வீடியோ போடலாம். அதனால் சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இப்போ கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நல்ல ஒரு லைஃப் இருக்குது, நீங்கள் பயப்பட தேவையில்ல. அஷ்டம சனியாக இருந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு திறமையை கொடுக்கும், ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். இந்த சனி தசையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறது எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா இப்போது இந்த சனி வக்கர காலங்களில் நிறைய கொஞ்சம் தடையாக இருந்திருக்கலாம். அந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இல்லை வேலை வாய்ப்பு ரீதியாக ஸ்ட்ரகிள் கொடுக்கறது, இது எல்லாமே வேலையில் இருக்கிறவங்களுக்கு. ஆனால் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடன் அமைப்பை கொடுத்துருக்கும். எப்படி கடன் அமைப்பு கொடுத்துருக்குனாக்கா தசை சரியில்லைன்ற பட்சத்தில் உங்களுக்கு இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஆறாம் இடத்துல சனி பகவான் வந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு உங்களுக்கு கடன் அமைப்பு ஏற்பட்டிருக்கும். கொஞ்சமாக அந்த கடன் கொடுத்து கடன் கொடுத்து இப்போ தலைக்கு மேலே ஏறி உட்காந்துருக்க அந்த கடன் பெருசாக, அது மாதிரி எப்பரா அந்த கடனை கட்டுறது, ஆனால் வருமானத்தை கட் பண்ணி விட்டுரும். இது மாதிரியான சூழ்நிலைகளை இந்த சனி பகவான் கொடுத்துருக்கலாம். இந்த வக்கர காலங்களே நிறைய தடுமாற்றங்களை கொடுத்து மனக்குழப்பங்களை கொடுத்து இப்போ வக்கர நிவர்த்தி ஆகும்போது ஓரளவுக்கு தெளிவு கொடுப்பார். இந்த பணம்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ மணியெல்லாம் லாக் ஆயிருக்குல்ல, இப்போ வரும். வராத பணம் இப்போ வரும். ஏன்னா கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மனநிலை அந்த அளவுக்கு சுத்தபத்தமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு தன்னம்பிக்கை இந்த காலகட்டங்களில் பிறக்கும். பொதுவாக சொல்லணும் அப்படின்னாக்கா அந்த சனி தசையில் இருக்கிறவங்களுக்கு எம்ப்ளாயாக இருக்கிறீங்களா உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை, ஓரளவுக்கு பிரச்சனைகள் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் தொழிலில் இருக்கிறவங்க பார்த்து இந்த தொழிலை பண்ணணும். இருந்தாலும் இந்த ஏழாம் இடத்துல இருக்கும்போது நட்பு ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும். இப்போ யாராவது பார்ட்னர்ஷிப் வந்து உதவி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லோன் கேட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த லோனெல்லாம் இப்போ சேங்ஷன் ஆகும். இந்த சனி பகவானுடைய தசையில் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால. ஐம்பத்தி ஒம்பது வயசுக்கு மேலே எழுபத்தி ஆறு வயசு வரைக்கும் புதன் தசை, புதன் தொழில் சாணாதிபதி தசை, இந்த ராசிக்கு ராசியாதிபதி தசை, மனசு நிம்மதியான ஒரு லைஃப் இருக்கு. இந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது கடன் பிரச்சனை எல்லாமே தீரும். நோய் நொடி பிரச்சனைகள், வழக்குகள் எதுனா இருந்துச்சுனாக்கா எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு பிளான் பண்ணுவீங்க, ஒரு இடம் வாங்குறதுக்கு ஒரு பிளான் பண்ணுவீங்க, வாரிசுகளுக்கு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணுவீங்க. இது மாதிரியான மனநிலையெல்லாம் கன்ஃபார்மாக வரும். பெரிய சொந்தங்கள் வந்து சேரும். பழைய சொந்தங்கள் ஏதோ ஒன்று புதுப்பிக்கிறது, இந்த இடம் புதுப்பிக்கிறது, வேலை செய்கிற இடத்த புதுப்பிக்கிறது, இல்லை வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுவாங்கல்ல புதுப்பிக்கிறது, இது மாதிரி புது வீடு கட்டுறது, இது மாதிரியெல்லாம் இந்த புதன் தசையில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏழாம் இடத்துல சனி வரக்கூடிய பணம் இப்போ வந்து சேரும். சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், வாரிசுகள் வழியில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுனால் அது மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். எழுபத்தி ஆறு வயசுக்கு மேலே எண்பத்தி மூணு வயசு வரைக்கும், அதாவது எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் செவ்வாயோட வீட்டில் கேது பகவான் இருந்து தசை பண்ணிச்சுன்னா மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களுக்கு மட்டும் உடல்நிலை பிரச்சனைகள் இல்லைன்னா கடன் பிரச்சனை இது மாதிரி கொடுக்கும்.
கோர்ட்டு கேஸ் அது மாதிரி ஏதாவது ஒரு சிக்கலை கொடுக்கலாம். மற்றபடி வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் உங்களுக்கு பாதிப்புகள் கிடையாது. இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் நினச்சது உங்களுக்கு நடக்கும். இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு திருப்தியான வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் அமையும். ஆன்மீகம் சார்ந்து நீங்கள் நிறைய அந்த எண்ணங்கள்லாம் இப்போ தோன்றும் இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்க போறீங்க. நன்றி.